மத்தேயு பத்து எட்டிலே உன்னை பார்த்துதான் உன்னுடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். ரைட்? மரித்தோரை உயிரோடு எழுப்புவது என்பது it's a commandment, கட்டளை. <laughs> ஸோ நான் உங்களுக்கு என்ன ஆலோசனை சொல்லுகிறேன் என்றால், அட்டம்ப்ட் பண்ணாமல் அடக்கம் பண்ணாதீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? நம்ம என்ன பார்க்கிறோம்? யாராவது ஒருவர் மரித்து போனால் உடனே ரொம்ப பெருமையாக ரெஸ்ட் இன் பீஸ், ஆர்ஐபி என்று போடுகிறீர்களே, அதை தயவு செய்து அருமையான தேவர்களே, ப்ளீஸ் ஸ்டாப் that nonsense, நிறுத்துங்கங்க. மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத, ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்களேன், வேதத்தில் பத்து இடங்களிலே டெட் ரைசிங் நடந்திருக்குங்க. நீங்கள் ஏன் சோர்ந்து போகிறீர்கள் தெரியுமா? ஏன் அதை அட்டம்ப்ட் பண்ண மறுக்கிறீர்கள்? அது எளிதானது என்கிற சத்தியத்தை நீங்கள் அறியவில்லை. மிக மிக எளிதானது. முட்டு வலி முதுகு வலியை போக்க எவ்வளவு விசுவாசம் வேணும்? கடுகளவு விசுவாசம் வேணும். அந்த கடுகளவு விசுவாசம் போதும், மரித்தோரை உயிரோடு எழுப்பிடலாம். அப்படி தான் வேதத்தில் நடந்திருக்கு. யாருமே கஷ்டப்பட்டு எழுப்பலைங்க, சரிங்களா? ஏன் நீங்கள் மரித்தோரை எழுப்ப வேண்டும் என்றால் பல நன்மைகள் அதில் இருக்குது பாருங்களேன். முதலாவது, அந்த குடும்பத்தினுடைய கண்ணீரை துடைத்திடலாம். ரைட்? அப்போது உங்களுக்கு இரக்கம் இருந்தால் அட்லீஸ்ட் பாருங்கள், ஒரு அறுபது வயதுக்கு குறைந்த நபர்களாக இருந்தால் நீங்கள் எழுப்புவதற்கு அட்டம்ப்ட் பண்ணாமல் அடக்கமே பண்ணக்கூடாதுங்க. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த குடும்பம் இழந்த மகிழ்ச்சியை திரும்ப கொடுக்கலாம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரே தேவன் என்று உலகத்தாருக்கு பறைசாற்றுவதற்கு அதை போல நல்ல வாய்ப்பு கிடையவே கிடையாதுங்க. ரைட்? மூன்றாவது என்னது? அந்த வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள், தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ரைட்? அந்த வீடையே நீ ஒரு சபையாக மாற்றிடலாம் பாரு. ஏற்றுக்கொள்ளுவீர்களா? மத்தேயு பத்து எட்டு நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரே, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்ற மிகு நன்மைகளை ருசி பார்ப்பீர்கள். கஷ்டப்பட்டு இல்லைங்க, மரித்தோரே உயிரோடு எழுப்புவதும் கஷ்டம் இல்லை, நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதும் கஷ்டம் இல்லை. எப்படி அங்கிள் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், ஒரு ஐஸ்வர்யவான் வீட்டில் ஒரு டெட் ரைசிங் பண்ணிட்டீங்கன்னா அவன் ஆஸ்தியை எழுதி தந்துடுவானே. இப்படித்தானே பென்னிஹினுக்கு ஆஸ்திகள் வந்ததுங்க, இப்படித்தானே கென்னத் கோப்லாண்டுக்கு ஆஸ்திகள் வந்தன, இப்படித்தானே நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆஸ்திகள் வந்தன. எப்படி? அநேக ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்தார்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சென்ற இடத்திலெல்லாம் பாருங்கள், ஒரு சில இடத்துல தான் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை எழுதியிருக்குது. என்னுடைய நாலேஜ் படி இயேசு கிறிஸ்து மூன்றரை வருஷத்தில் எப்படியோ ஒரு ஐம்பது அறுபது சடலங்களை எழுப்பி இருப்பார். ஏனென்றால் அது சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியம். நம்முடைய செய்திகளை கேட்டு இரண்டு சகோதரிகள் மரித்து போன தன்னுடைய கணவனை உயிரோடு எழுப்பியிருக்கிறார்கள். நீங்களும் அந்த பட்டியலிலே இணைந்து கொள்ளுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.